ஒன்ிபாடி என்ன உங்க சொந்த பேரை கேட்டா சினிமா பேரா சொல்லிட்டு இருக்கீங்களா அப்புறம் நானும் மலை ஆரம்பிச்சிருவேன் உண்மையிலேயே நீங்க யார்

இது ஒண்ணு பத்து ஆக மொத்தம் இன்னைக்கு நான் பணத்தை எடுத்து வைக்கிறேன் செம்புலியாட்டு கறி ரொம்ப டாப்பு வெள்ளாட்டு கறியா குடும்ப செம்பு வெள்ளாட்டு நம்மளுக்குள்ள இந்த வீட்டு கத்தை கட்டுறோமே செம்புரியாட்டு கறி தானே இது வெள்ளாட்டு கறி தானே குரும்பு அழுதானு

அடுத்து அந்த சொன்ன ஒரே காரணத்துக்காக உயிரோட ரொம்ப சிரிக்கிறேன் என்னையாடா ஏமாத்த பாக்குறீங்க இந்தியாவிலே ரெண்டே பேர் ஒன்னு ஜிடி நாயுடு

இன்னைக்கு ராத்திரியே ஒண்ணு அங்க வேலைக்காரியா சேர்க்கணும் ராவோட ராவ பணத்தை ராவுற அத ரெண்டா பங்கு போடுறேன் அஞ்சா பங்கு போடுறேன் மூணை இவங்க மூஞ்சில பிசிட்டு மீது ரெண்டு பங்கோட நீங்க நானும் கல்யாணத்தை முடிச்சிட்டு துபாயில போய் ரெண்டு எண்ணெய் கிணறு வாங்கி செட்டிலாயிடுவோம் கண்டன் திருநீர் கண்டபினி ஓடி வீடும் மாதிரி ஆடி வரும் ஏன் பாட்டு நிறுத்தின ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி கேக்குறது வேற எந்த மாதிரி பாட்டு இந்த மாதிரி தருமடி தருமணி தருமணிக்கு மயக்கிறா மன்னா ஏன் பாட்டி நிறுத்தி விட்டு கண்ணே உன் இடை அசுவிலே மயங்கிய நானும் உன்னோடு கலக்கிக்க வேண்டாமா அச்சை கிழி முத்து முல்லை கொடி அச்சை கிடி முத்து என்ன அட்டதா பண்ணி கை மாறுறா நீ ஆடிட்டேரு அந்த பரதேச பசங்க வந்துட்டானுங்க அவனுக்கு நிறுத்திட்டு நான் இடையில வந்து போதுக்குறேன் ஏண்டா பொண்ணை காட்டி எங்கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்குவா பாக்குறீங்க நீங்க செட்டப் அப் பண்ணி அனுப்புற ஆளு இப்ப எங்க கூட செட்டில் ஆகிட்டாரா இப்ப அது புரிஞ்சுக்குங்க இந்தியாவிலேயே அறிவாளி ரெண்டு பேர் ஒண்ணு ஜிடி நாயுடு இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம் அண்ணே என் காதலி தான் கைவிட்டு போயிட்டா இவன் சோகத்தை மாத்திரத்துக்கு சந்தோஷமா ஒரு பாட்டு போட்டுக்கு அப்படி கேட்டி சுகாதார நான் இவர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன் உங்களுக்கு கல்யாணம் அடிச்சு இனிமே நமக்குள்ள எந்த உறவு வேணான்னு சொன்னமா இவர்தான் கேட்காம இப்படி பண்ணிட்டாரு என்னடி வளர்ற என் மேல எந்த தப்ப இல்லம்மா என்ன பண்ணிச்சிருங்க உங்க கை பட்டாலே தேய கொற்ற மாதிரி இருக்கு. உங்க முகத்தை பார்க்கிறதுக்கு அருவருப்பா இருக்கு. கெள்ட் ஐ ஃபிக் ит அவுட். என்ன நடந்துதுனா? ஷட் அப். கேஹ தப்பல செஞ்சுட்டு அதுக்கு தலைய காள விட்டு நல்லவன நடிப்பிங்க.

கண்ணால பாக்குறதெல்லாம் உண்மை என்ன இந்த உலகம் தாய்க்கும் மகனுக்குமே கதை கட்டுண்டி நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி நான் உங்களை நம்ம தயாரா இல்ல நான் உங்களுக்கு சொந்த போல இனிமே இந்த வீட்டுல உங்களுக்கு ஏடு போல அடி பைத்தியக்காரி உன் சொத்துக்கோ உடம்பு சுகத்துக்கோ ஆசைப்பட்டு நான் உனக்கு தாலி கட்டல நான் காதலிச்சேன் உன் மனசுதான் காதலிச்சேன் கனவான் கூப்பிட வேண்டிய அந்த மனசு என்ன கெட்டவன் சொல்றப்போ இனிமே நான் உன்ன பொண்டாட்டின்னு நினைக்கிறதுல அர்த்தமே இல்ல ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒருத்தனுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியில்லைன்னா ஹரிச்சந்திரன் கூட யோக் இப்ப சொல்ற என்ன தெரிஞ்சுக்கியோ அது மீதிக்க மாட்டேன் என்ன மாப்பிள இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா குடிசைக்கும் கோபுரத்துக்கும் ஒத்து வராதுன்னு நீ என் தம்பியே மனவரையிலிருந்து அனுப்பிச்ச நான் உன்னை, படுக்கரையில இருந்தே இருக்காது லட்சுமி ரொம்ப தாகமா இருக்கு கொஞ்சம் ஊத்துறியா தண்ணிய அதான் ஆத்துல தண்ணி இருக்குல்ல அங்க போய் குடிச்சுக்க கண்ணுக்கு முன்னால குடத்துல தண்ணி வச்சுக்கிட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லைன்னா அது ரொம்ப பாவல்ல சரி குடி என்ன இது இன்னும் என் தாகமே தெரியல அதுக்குள்ள போறிய உன்ன பார்த்தா தாகத்துக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி தெரியல ஏண்டி வயசுக்கு தேவையான உடம்பு வச்சிருக்கிற என் உடம்புக்கு தேவையான ஆசையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய படிக்கும்போது ஓட்ட பண்ணித்தர நாண்டாண்டி என்ன என்னமாஷன் கங்கராச <laughs> i don't know. மனசுல பகைய வச்சுக்கிட்டு பண்ணையாரமா தம்பிய காரணம் இல்லாம எதுக்காக நீ கை நீட்டி அடிச்ச அடிக்கிறது மட்டும் இல்லையா இந்த ஊர்க்காரங்க மட்டும் என்ன தடுக்கலாம் அதே இடத்துல இந்த நாயை கண்ட துண்டமா வெட்டி கொண்டு இருப்பேன் தங்கராசு இவங்க காரணத்தை கேட்ட ஒரு ஏடியா தையா தக்கனு குச்சிக்கிட்டு இருக்கான் நீயாவது யாவது நடந்தது என்னன்னு சொல்லுப்பா சத்தியமா சொல்றங்க எதுவுமே நடக்கல ஏய் என் தங்கச்சிய நாசம் பண்ணிட்டு சத்தியமான பண்ற உனக்கு இங்கே சமாதி ஏய் போட

என் தம்பிக்கு உனக்கு கல்யாணம் நடக்கும். ஏமா, வேலंजे நெல்ல சந்தைக்கு வர மாதிரி பைசு பொண்ணு பஞ்சாயத்துக்கு வந்துட. இனி ஊமையானன்னு என்ன பிரயோஜனம்? வாயை திறந்து பதில் சொல்லுமா? ஏமா, சாய்ங்கற? நான் இருக்கேன். ஒன்றை யாரும் இங்க யாரும் கிடக்குமில்லை. டக்கெட் போகமுமில்லை. கலெக்டர் நடக்காத ஒரு காரியத்துக்கு இந்த ஆற்ற அண்ணே இப்ப உன் தங்கச்சியே காரி துப்பிட்டா இனி எந்த மூஞ்ச வச்சுக்கிட இந்த ஊருக்குள்ள இருக்க போற யோ கணக்கு மரியாதையா பேசியா ஆயிரம் தான் இருந்தாலும் கோபி ஏன் மருமக ஏதோ தங்கச்சிக்கு பெரிய இடத்துல வாழ்வு கிடைக்கணுங்கிற ஆசையில இப்படி ஒரு தப்பான காரியத்தை செஞ்சுட்டாரு இல்லையா மாப்பிள்ள ஊர்காரங்க எல்லாருக்கும் நான் ஒன்னு சொல்லிக்க ஆசைப்படுறேன் இந்த தகராறு ஊர் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு வகையில என் குடும்ப பிரச்சனை அதுவும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை பட்டணத்துல ஒரு பொண்ணு கெட்டு போயிட்டாலும் அதை முடிவரிச்சிடலாம் ஆனா நம்ம ஊர்ல கண்ண பட்டா கூட காட்டுத்தி மாதிரி நாலாம் பக்கமும் பரவிடும் என் மருமக அதான் இந்த கோபி என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக மல்லாக்கா படுத்துட்டு எச்சில துப்புன மாதிரி வேண்டிய ஒரு பொண்ணி அக்கம் இருக்கிறவங்க கதை கட்டினாலே அந்த சந்தேகம் சாகர வரைக்கும் தீராது அப்படி இருக்கும்போது கூட பிறந்த அண்ணனே தான் தங்கச்சி கெட்டு போயிட்டான்னு பழைய சுமத்தும் போது அந்த பொண்ணோட நிலைமை என்னங்க ஆகிறது மண்ணு நம்பினாதான் மரம் வைக்க முடியும் பொண்ண நம்பனாதான் மாப்பிளை பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க அதனால இந்த லட்சுமிய என் வீட்டு மருமகளா நான் ஏத்துக்கிறேன் இதுதான் மாப்பிளை நீங்க எதிர்பார்த்தீங்க இத முதல்ல என்கிட்ட சொல்லிருந்தா நானே இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம நடத்திருப்பேனே அதை விட்டுட்டு அடிதடி பஞ்சாயத்து அது இதுன்னு சரி சரி நடந்தது நடந்து போச்சு உங்க தங்கச்சி லட்சுமிக்கும் என் தம்பி தங்கராஜுக்கும் வர முகூர்த்தத்திலேயே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் போதுமா பண்ணையாரமா தம்பிய நீ அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு கேவலமான பொய்ய சொன்ன அத அவங்க மன்னிச்சதும் அல்லாம உன் தங்கச்சிக்கு வாழ்க்கைய கொடுத்திருக்காங்க அந்த அம்மா கால் செருப்ப உன் தலைக்கு வச்சு படுத்தா கூட உனக்கெல்லாம் புத்தி வராதுரா யோ சொத்து காசுப்பட்டு கூட பிறந்த தங்கச்சிய ஊர் முன்னால கெட்டு போயிட்டான் போய் சொல்றியே நீ உருப்படுவ இதெல்லாம் ஒரு பழப்பாயா இதுக்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து ஒரு கூட்டம் யோ அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போங்கயா லட்சுமி ஊர் ஜனங்கள்லாம் போயிட்டாங்க இப்ப ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கலாமா சொல்லுமா இந்த மாங்கல்யத்தே ஆசீர்வாதம் வாங்கோ கூட்டத்தோட கூட்டமா உட்கார்ந்துருக்கீங்க நீங்க என்ன மூணாவது மனுஷனா ஆயிரம் தான் இருந்தாலும் உறவுங்கிறது விட்டா போயிடும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு உரிமையோட மேடைக்கு வந்து நில்லுங்க மாப்பிள்ள வாங்க உனக்கு வேணும் அவன் மாப்பிள்ளையா இருக்கும் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அதான அன்னைக்கு என்னடா ஊர் கட்டுப்பாட்டுக்கு நியாயம் சொல்ல போன உங்களை ஊர்காரங்க முன்னால அவமானப்படுத்தணும் அதுக்கப்புறம் நல்ல மாதிரி நடிச்சு உங்க பொண்ணு கழுத்துல தாலிய கட்டிட்டு முதல் இரவனைக்கே துரோகம் பண்ணலாம் நேற்றுக்கு ஊர் பஞ்சாயத்து முன்னால உங்க தம்பி அவமானப்படுத்த இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியம் தாலி கட்டுறதுக்கு நான் தயாரா இல்ல மரியாதையா வெளிப்பட ஏய் நீ செஞ்ச காரியத்துக்கு பண்ணையாரமா நம்மளை பழி நினைச்சிருந்தா நம்மளை எப்பவும் ஊரை விட்டு துரத்தி அதை எல்லாம் மறந்து உன் தங்கச்சிக்கு தாலி பிச்சை கொடுத்துருக்காங்களே அதை கெடுக்கிறதுக்காக தான் இங்க வந்த எனக்கு செஞ்ச துரோகம் பத்தாதுன்னு உங்க தங்கச்சி வாழ்க்கையை வேற கெடுக்க வந்துட்டீங்களா இத பாருங்க ஒண்ணு நீங்க வாழணும் இல்ல மத்தவங்களையாவது வாழ விடணும் இது ரெண்டுமே இல்லாம வாழ நினைக்கிறவங்க மனுஷனே கிடையாது இப்படி எல்லாம் சொன்னா நீ வெளியே லட்சுமி நீயே வந்து இவன் வெளியே போச்சு ஒரு தங்கச்சி கல்யாணம் கூட பிறந்த அண்ணா சீர்வரிசை செய்வாங்க இப்ப நான் எதிர்பார்க்கிற சீர்வரிசை தயவு செய்து வெளியே போயிடுனா